Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதமான நாவல்களை இதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ.
மாடர்ன் லவ் ஸ்டோரியை.
அத்தியாயம் 29. அகிலேஷின் அலுவலக அறையில் அமர்ந்திருந்தாள் அந்த இளம்பெண். பால்வண்ண மேனியுடன் பொன்னிற கேசம் தோளில் வழிய தனது பச்சை நிற விழிகளை சுழற்றியபடி அமர்ந்திருந்தவளின் முகத்திலிருந்த தீவிரமான பாவனைக்கு காரணமான அகிலேஷோ தனது சுழல் நாற்காலியில் சாய்ந்து டேபிள் வெயிட்டை சுழற்றியபடி அவளை ஓரக்கண்ணால் கண்காணித்தபடி இருந்தார். மௌனம் கலைத்த அந்த பெண் பெருமூச்சுடன், சோ கிறிஷுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. இனிமே நான் என்னால என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறேன்? அவனோட ஒய்ஃப் நான் 6 வருஷத்துக்கு முன்னாடி பேசினப்போவே பெருசா கண்டுக்கல. இப்போ மேரேஜே முடிஞ்சிருச்சு அகில். இனிமே அவ என்ன நம்புவான்னு எனக்கு தோணல என்றாள் அமெரிக்கா ஆங்கிலத்தில் விட்டேற்றியாக. அவளது பேச்சை கேட்டுக்கொண்டிருந்த அகிலேஷ் மனதிற்குள், இவளை வச்சு கிருஷ்ணாவோட கல்யாண வாழ்க்கைய நான் ஆட்டோ காண வைக்கணும்னு பிளான் போட்டா இவ எல்லாத்தையும் குழப்பிடுவா போல இருக்கே. ஏற்கனவே தேவாவை இழந்துட்டேன். இவளையும் அமெரிக்காவுக்கு போக விட்டுட்டேனா என்னால கிருஷ்ணாவுக்கு எதிராக ஒரு சுண்டக்கா அளவு கூட பிளான் போட முடியாது. முதல்ல இவளை சமாதானப்படுத்தணும் என்று எண்ணியபடி தன் எதிரில் அமர்ந்திருந்த அந்த பெண்ணுக்கு தைரியம் கொடுக்க ஆரம்பித்தான். கமான் கிரேசி, நீ ஏன் அப்படி விட்டேத்தியா பேசுற? அந்த பொண்ணு கிருஷ்ணாவும் கிட்டத்தட்ட 6.5 வருஷமா பிரிஞ்சிருந்தாங்க. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நீ அனுப்பின போட்டோ. அதுக்கே அவ்வளோ பவர் இருக்குன்னா இப்போ நீயே நேர்ல வந்திருக்க. இந்த டைம் நீ முயற்சி பண்ணா கண்டிப்பா கிருஷ்ணா உனக்கு கிடைச்சிடுவான் என்று அவளை சமாதானம் செய்ய முயன்றான். அவனது சமாதானத்தில் சலித்து கொண்ட அந்த கிரேசி, நீ ஒவ்வொரு தடவையும் கிருஷ்ணா எனக்கு சொந்தமாயிடுவான்னு நம்பிக்கை கொடுக்கற. ஆனா அவனும் என்னை விட்டு விலகி போயிட்டே இருக்கான். முதல்ல ஏஞ்சலினா, இப்போ அவனோட ஒய்ஃப்னு யாராவது என்ன அவன்கிட்ட நெருங்க விடாம பண்ணிட்டே இருக்காங்க அகில். ஒருத்தி போய் சேர்ந்துட்டான் நிம்மதியான, அதுக்குள்ள இன்னொருத்தி வந்துட்டா. என்னால முடியல அகில் என்று சோர்ந்து போன குரலில் சொல்லி முடித்தாள். அகிலேஷுக்கு அவள் ஏஞ்சலினாவை குறிப்பிட்டதில் உள்ளுக்குள் கோபம் உண்டாலும் இது கோபப்படுவதற்கான நேரமில்லை என்று தனக்குத்தானே அறிவுறுத்திக் கொண்டவன் தான் போட்டு வைத்திருக்கும் திட்டத்தை கிரேசியிடம் விளக்க ஆரம்பித்தான். அதை கேட்டபோது கிரேசியின் முகம் பல்வேறு உணர்ச்சிகளை பிரதிபலித்து இறுதியில் மலர்ந்தது.
Wow Akhil, you're great. இவ்ளோ அழகா பிளான் பண்றதுல உன்னை அடிச்சுக்க ஆளே இல்ல. சீக்கிரமா பிளானை எக்ஸிக்யூட் பண்ணு. கிருஷ்ணா கோயம்புத்தூர் வரணும். அப்பதானே அவனை என்னோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டேன்னு அவன் ஒய்ஃபை நம்ப வைக்க முடியும் என்று தீவிரமான குரலில் கூறிய கிரேசியை மெச்சுதலாக பார்த்தான் அகிலேஷ். இப்போதான் நீ பழைய கிரேசி மாதிரி பேசுற. நம்ம எப்பவும் டயர்டாகக்கூடாது. எதிரிய டயர்டாக வச்சு அவனை நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும். அதுலதான் நம்மளோட வெற்றியே இருக்கு. புரிஞ்சுதா என்று கேட்க கிரேசி உற்சாகமாக தலையசைத்தாள். அகிலேஷ் அவளை நினைத்து மனதிற்குள் பரிதாபப்பட்டு கொண்டான். ஏனெனில் கிருஷ்ணாவின் மனதில் என்றுமே அவளுக்கு இடம் கிடைக்காது என்பது அவன் அறிந்த உண்மை. அவனை பொறுத்தவரை கிரேசி கிருஷ்ணாவை பழிவாங்க அவன் பயன்படுத்தும் ஒரு கருவி மட்டுமே. அக்கருவியை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் அவனுக்கு இல்லை. குதிரைக்கு கேரட்டை காட்டுவது போல கிரேசிக்கு கிருஷ்ணாவை காட்டிய அகிலேஷ் தன் காரியங்களை சாதித்துக் கொண்டார். ஏஞ்சலினாவின் புகைப்படத்திலிருந்து 6.5 வருடங்களுக்கு முன்னர் கிருஷ்ணாவிடமும் துளசியிடமும் போனில் அவள் பேசியது வரை அனைத்துமே அவனது திட்டங்களே. ஆனால் அவை குறிப்பிடத்தக்க வெற்றியை ஈட்டித் தரவில்லை என்ற குறை அவன் மனதை குத்தியது. இம்முறை கிரேசியின் துணையுடன் ஒரே கல்லில் 2 மாங்காய்களை அடித்து வீழ்த்தும் வெறியுடன் காத்திருந்தான் அகிலேஷ் சக்கரவர்த்தி. ஓவனிலிருந்து எடுக்கப்பட்ட பிஸ்கட்டின் மனம் நாசியை நிறைத்தது சுகன்யாவுக்கு. மீனாவின் கைவண்ணத்தில் பொன்னிறத்தில் சற்று சூட்டுடன் இருந்த பிஸ்கட்டுகளை அவர் ஒரு சிறு சிறு பாக்கெட்டுகளில் அடைத்துக் கொண்டிருந்தார். பாக்கெட் போட்டு முடித்ததும் வழக்கமாக அவற்றை மொத்தமாக வாங்கிக் கொள்ளும் பேக்கரிக்கு போன் செய்து விவரத்தை தெரிவித்தவர் மாலை தான் கொண்டு வந்து தருவதாக சொல்லிவிட்டு போனை வைக்கும்போது சுவாச குழாயை யாரோ உள்ளிருந்து கவுவது போன்ற உணர்வு. அந்த உணர்வு தீவிரமடைய மீனாவுக்கு மூச்சு விடுவது சிரமமாகிவிட்டது. தனது இன்ஹேலரை தேடியவர் அது கையில் அகப்படாமல் போகவே மூச்சுக்கு ஏங்கியபடி கைகளால் சமையலறை திண்டில் தடவ அவரது கைப்பட்டு பாத்திரங்கள் கீழே விழுந்தன. அந்த அரவம் கேட்டு சுகன்யா என்னவோ ஏதோ என்று பதறிப்போய் அங்கே வந்தவள் மீனாவுக்கு மூச்சு திணறல் ஏற்படுவதைக் கண்டு அதிர்ந்தவளாய் அவரது இன்ஹேலரை தேட ஆரம்பித்தாள். பிஸ்கட் பாக்கெட்டுகளின் மத்தியில் கிடந்ததை எடுத்து அவருக்கு கொடுக்க அவர் வாயில் வைத்துக் கொண்டார். சில நிமிடங்களில் மூச்சு திணறல் மட்டுப்பட்டாலும் சுகன்யாவுக்கு தாயின் உடல்நிலையை நினைத்து அச்சம் தோன்ற, ஹாஸ்பிட்டல் போலாமாமா? இதோட 3வது தடவை எப்படியாவது லைட்டா மூச்சு திணறல் வந்தா கூட ஹாஸ்பிட்டல் வந்துருங்கன்னு டாக்டர் சொன்னதை மறந்துட்டீங்களா? கிளம்புங்கம்மா என்று தாயாரை அவசரமாக எழுப்பி மருத்துவமனைக்கு செல்வதற்காக காரில் அமரச் சொன்னாள்.
தாயாரை பின்னிருக்கையில் அமர்த்திவிட்டு காரை எடுத்தவள் ரியர்வியூ மிரரில் அவரது முகத்தை பார்த்தபடியே தான் காரை ஓட்டினாள். சிறிது தூரம் செல்லும்போது மீண்டும் மீனாவுக்கு மூச்சு திணறல் வரவே சுகன்யா பதறிவிட்டார். மீனா இன்ஹேலரை பயன்படுத்தியும் இம்முறை பலனில்லை. சுகன்யா தாயாரை நினைத்து பதறியவளாய் காரை வேகமாய் ஓட்ட முயற்சிக்க காரோ திடுமென்று வேகம் குறைந்து டகடகவென்று சத்தத்துடன் சாலையின் நடுவில் நின்று விட்டது. சுகன்யா இதை எதிர்பார்க்கவில்லை. சாவியை முறுக்கி பார்த்தும் கார் கிளம்புவனா என்று அடம் பிடிக்க பின்னிருக்கையில் மீனா கொஞ்சம் கொஞ்சமாக மயக்க நிலைக்கு போய்க் கொண்டிருந்தார். சுகன்யாவுக்கு கண்ணில் நீர் நிறைய காரை விட்டு இறங்கி அன்னையிடம் ஓடியவள் என்ன செய்யவென்று புரியாமல் அழுகைக்கு தயாராக அந்நேரம் பார்த்து ஆபத் பாந்தவனாய் அங்கே காரில் வந்து சேர்ந்தான் விஸ்வா. அந்த மஞ்சள் நானோவை கண்டதுமே துளசியின் நினைவு வர அதன் பின்னரே அந்த காரை சுகன்யாதான் பயன்படுத்துகிறாள் என்பது அவன் புத்தியில் உரைத்தது. ஏன் பாதி வழியில் கார் நிற்கிறது என்று பார்ப்பதற்காக கீழே இறங்கியவன் அங்கே மூச்சுக்கு போராடும் மீனாவையும் அவரை தோளில் சாய்த்துக் கொண்டு போனில் யாரையோ அழைத்தபடி கண்ணீருடன் இருந்த சுகன்யாவையும் கண்டு அவர்கள் அருகில் விரைந்தான். மீரா மயங்கி இருப்பதைக் கண்டவன் என்னவென்று யோசிக்க கூட நேரமில்லை என்பதை உணர்ந்து சுகன்யாவிடம் எதுவும் பேசவில்லை. மீனாவை கைத்தாங்களாக தூக்கியவனை அவள் விழி விரிய பார்த்தபடி நிற்க விஸ்வா மீனாவை பின்னிருக்கையில் அமர்த்தியவன், ஏன் அங்கே மசமச நிக்கிற? உங்க அம்மா கூட வந்து உட்காரு, ஹாஸ்பிட்டலுக்கு சீக்கிரமா போகணும் என்று அதட்ட அவள் ஓடோடி வந்து அன்னையுடன் அமர்ந்து கொண்டாள். விஸ்வா காரை வேகமாக ஓட்டியவன் சுகன்யா சொன்ன மருத்துவமனைக்கு விரைந்தான். மருத்துவமனையில் கார் நின்றபோது மீனா கிட்டத்தட்ட மயக்க நிலைக்கு சென்றுவிடவே அவரை ஸ்ட்ரக்சரில் வைத்து தூக்கி சென்றனர். சுகன்யா இதையெல்லாம் கண்டு அச்சத்தில் உடல் நடுங்க நின்றாள். அரியா வயதில் தந்தையையும் இப்படித்தான் ஸ்ட்ரக்சரில் தூக்கி போட்டுக் கொண்டு சென்றனர். அதன் பின்னர் அவர் திரும்பி வரவே இல்லை என்ற எண்ணம் அவள் மனதில் பயத்தை உண்டு பண்ணவே அவளை அறியாமல் அழத் துவங்கினாள் சுகன்யா. விஸ்வா மீனாவுக்கு சிகிச்சை ஆரம்பமாகிவிட்டதை உறுதி செய்துவிட்டு அதை சுகன்யாவிடம் தெரிவிக்க வந்தவன் அவள் கண்ணீரில் கரைவதை கண்டதும் திகைத்து நின்றான். சகானாவின் திருமணத்தின் போது தன்னிடம் ஏட்டிக்கு போட்டி பேசியவளா இப்பெண் என்ற ஆச்சரியத்துடன் அவளை அணுகியவன், ஏய், இப்ப எதுக்கு அழற? அவங்களுக்கு சுவாச பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சும் இவ்ளோ அஜாக்கிரதையா இருந்துக்க கூடாது. இப்பதான் டாக்டர் ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, சோ நீ பயப்படுற மாதிரி சீரியஸா எதுவும் இல்ல என்ற அதட்டலும் அக்கறையும் கலந்த குரலில் கூறிவிட்டு அவளை அங்கே இருந்த இருக்கையில் அமருமாறு கை காட்டினான் விஸ்வா. ஆனால் தான் அமர்ந்து சில நிமிடமாகியும் அவள் அமராததைக் கண்டு புருவம் சுழித்தவன் அவள் கரத்தை பற்றி அமர்த்த அது சாதாரண சமயமாக இருந்திருந்தால் சுகன்யாவின் இன்னொரு முகத்தை பார்த்திருப்பான் அவன். சுகன்யா அம்மாவுக்கு என்னாகுமோ என்ற பதற்றத்தில் நடுங்கியபடி இருந்தவளுக்கு அவனது தொடுகை உரைக்கவே இல்லை.
விஸ்வா அவள் இன்னும் நடுங்கிக் கொண்டிருப்பதைக் கண்டவன், ஹலோ, அவங்களுக்கு எதுவும் ஆகாதுன்னு டாக்டர் சொல்லிட்டு தான் உள்ள ட்ரீட்மெண்ட் கொடுக்கவே போனாருமா, நீ ஏன் இப்படி ஷிவர் ஆகுற, ஃபர்ஸ்ட் நார்மல் ஆகு என்று அதட்டவும் அவளுக்கு தூக்கி வாரி போட்டது. அப்பா என்று உதடுகள் தந்தி அடிக்க அவள் முணுமுணுத்தது விஸ்வாவின் செவியில் விழுந்தது. இப்படியே விட்டால் இந்த பெண்ணுக்கு ஏதாவது ஆகிவிடக்கூடும் என்று எண்ணியவன் நடுங்கிக் கொண்டிருந்தவளை ஓரக்கண்ணால் பார்த்தபடி துளசிக்கு அழைத்து விஷயத்தை சொல்லிவிட்டான். துளசி இன்னும் சில நிமிடங்களில் வந்துவிடுகிறேன் என்று சொல்லவும் போனை வைத்தான் விஸ்வா. தன் அருகில் இருந்த சுகன்யா இன்னும் நடுங்கியபடி சுவரை வெறித்துக் கொண்டிருப்பதைக் கண்டவன் ஒரு பெருமூச்சுடன் இருக்கையில் சாய்ந்து கொண்டான். சொன்னபடி சில நிமிடங்களில் துளசியும் கிருஷ்ணாவும் வந்துவிட துளசியை கண்டதும் உணர்வு வந்த சிலையென எழுந்த சுகன்யா அவளை கட்டிக்கொள்ள துளசி, ஒண்ணு ஆகாது சுகி, இது நார்மலா வர வேசிங்கா தான் இருக்கும், நீ வேணும்னா பாரு, அம்மா இன்னும் கொஞ்ச நேரத்துல சரியாயிடுவாங்க, அழாதடி என்று ஆறுதல் சொல்லவும் சுகன்யாவின் நடுக்கம் மெதுவாக குறைய ஆரம்பித்தது. கிருஷ்ணா விஸ்வாவிடம், நீ இவங்களை எங்கடா பார்த்த என்று கேட்க விஸ்வா முழு விவரத்தையும் நண்பனிடம் கூறிவிட்டான். கிருஷ்ணா, அது சரி, அந்த எல்லோ பென்ஸ் என்னாச்சு, ரிப்பேர் ஆனதை அங்கே விட்டுட்டியா என்று கேட்க விஸ்வாவோ, டேய், அந்த கம்பெனி கார் ப்ரொடக்ஷனை நிறுத்திய வருஷக்கணக்கு ஆகுதுடா, இந்த பொண்ணு இன்னும் அந்த காரை கட்டிக்கிட்டு அழறத நினைச்சா எனக்கு கோவம் தான் வருது என்று எரிச்சலுடன் பதிலளித்தான். கிருஷ்ணா நண்பனின் தோளை தட்டி கொடுத்தவன், சரி சரி விஸ்வாமித்திரரே, கொஞ்சம் கோவத்தை குறைச்சுக்கோங்க என்று தாஜா செய்து அவனை சாதாரண மனநிலைக்கு கொண்டு வர முயன்றான். சிறிது நேரத்தில் சிகிச்சை முடிந்ததும் வெளியே வந்த மருத்துவரும் இனி பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை என்று கூறிவிடவே நால்வரும் நிம்மதி பெருமூச்சு விட்டனர் எனலாம். சுகன்யா அன்று ஞாயிறு என்பதால் துளசியை அழைத்ததற்கு மன்னிப்பு கேட்கவே துளசி அவளை முறைத்ததில் அமைதியானாள். கிருஷ்ணாவும், நீயே சாரி கேட்கிற ஜிஞ்சர் பிரெட், அவளுக்கு வீட்டுல ஒரு வேலையும் கிடையாது, மித்ராவை சித்தி பார்த்துப்பாங்க, சமையலுக்கு மற்ற வேலைகளுக்கு சர்வன்ட்ஸ் இருக்காங்க, இதுல மேடம்க்கு சண்டே மண்டே எல்லா டேயும் ஒண்ணுதான், வீட்டுல பேப்பரும் பென்சிலுமா உட்காந்து பிக்காசோ ரேஞ்சுக்கு கிறுக்கிக்கிட்டே இருப்பா, அவளோட கிறுக்கலை கசக்கி போட்டு போட்டு என் ரூம் குப்பைத்தொட்டி மாதிரி பேப்பரால நிரம்பி வழிது தெரியுமா என்று சந்தடி சாக்கில் துளசியை கேலி செய்யவே சுகன்யா வரிந்து கட்டிக்கொண்டு தோழிக்கு ஆதரவாக பேச ஆரம்பிக்கவும் தான் துளசிக்கு புரிந்தது அவன் கிண்டல் செய்தது எதற்காக என்று. யாரை என்ன செய்தால் தான் நினைத்தது நடக்கும் என்று கணக்கு போடுவதில் அவன் மன்னன் என்பதுதான் 6 வருடங்களுக்கு முன்னரே தெரிந்த விஷயம்தானே என்று அலட்சியமாக எண்ணிக்கொண்டாள் துளசி. அதன்பின் சில மணி நேரங்களுக்கு பிறகு மீனா விழித்து விடவே துளசியும் சுகன்யாவும் அவரிடம் கம்மி போன குரலில் பேச ஆரம்பிக்க மீனாவுக்கும் கண்கள் கலங்கிவிட்டது. கிருஷ்ணா அவரிடம் இனிமேல் உடம்பை அலட்டிக்கொள்ள வேண்டாம் என்று அன்புடன் வேண்டிக் கொள்ள அதற்கு சரி என்றவர் விஸ்வாவுக்கு நன்றி கூறவும் மறக்கவில்லை.
மீனா இன்று அமர்ந்து பேசிக் கொண்டிருப்பதற்கு அவனும் ஒரு காரணம் அல்லவா? சொல்லப்போனால் அவன்தான் முக்கிய காரணம். சிறிது தாமதித்திருந்தாலும் அசம்பாவிதமாகியிருக்கும் என்று மருத்துவர் சொன்னது சுகன்யாவின் காதிலும் விழுந்திருந்தது. அன்னையிடம் சகஜமாக பேசி சிரித்தவனிடம் சுகன்யாவும் தன் பங்குக்கு நன்றி கூறவே அதை ஒரு தலையசைப்புடன் ஏற்றுக்கொண்டான் அவன். எப்போதும் சிறுசிறுப்புடன் இருப்பவன் இன்று அவள் கண்ணுக்கு புதியவனாக தோற்றமளித்தான். எப்படியாயினும் அன்னையை காப்பாற்றியவன் என்ற நினைவே விஸ்வா மீது அவளுக்கு ஒரு நன்மதிப்பை உண்டாக்கிவிட்டது.